இந்த விழிப்புணர்வுனா என்ன அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. நீங்கள் சின்ன வயசில் சைக்கிள் கற்றுக்கும் பொழுது குரங்கு படலை அடித்து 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 மெதுவாக ஓட்ட கற்றுருப்பீங்க. அப்போது அந்த மெதுவாக ஓட்ட கற்றுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது, இடுப்பு வளைக்கக்கூடாது, ஹேண்ட்பேர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இதுக்கு பேர் தான் விழிப்பு உணர்வு. அந்த கணத்தில் மட்டுமே நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு அருமையான படத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க, பாகுபலின்னு ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த படத்தை முழுமையாக பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு கடங்காரன் ஞாபகமோ மனைவி ஞாபகமோ குழந்தைகள் ஞாபகமோ எதுவுமே இல்லை. தன்னிலை மறந்து ஐக்கியமாக இருக்கிறீங்க அப்படின்னா அது விழிப்புணர்வு. அப்போ விழிப்புணர்வுனா என்ன அப்படின்னா, நீங்கள் சாப்பிடும் பொழுது சாப்பிடக்கூடிய உணவாகவே மாறிடணும். நீங்கள் தண்ணி குடிக்கும் பொழுது அந்த தண்ணியை ரசித்து ருசித்து சிப் பண்ணி மெதுவாக குடிக்கும் பொழுது அந்த தண்ணி உள்ள வரைக்கும் போய் இறங்குறத உங்களால் உணர முடியும். அப்போ தண்ணியாகவே மாறிடணும்.